ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு கப்பல் தரிப்பிடம் பார்க்க வந்திருக்கிறோம். அதாவது மீன்பிடி கப்பல், உள்ளூர் கப்பல், வெளியூர் கப்பல்கள் எல்லா கப்பலுமே வந்து நிற்கிற இடம்தான் இது. வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு முதல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்தீங்களா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ இங்கால சைட்டில் பாருங்க, எல்லா கப்பல்களும் வந்து நிற்குது. போட்டுகள், கப்பல்கள் எல்லாமே அப்படியே நிறைச்சில் விட்டுருக்குறாங்க. இங்கே வந்து போட்டு காட்டுன போட்டில் பாருங்க. இங்கே வந்து குளிக்க இயலாது, நீந்த இயலாது, மீன் பிடிக்க இயலாதுண்டு பெரிய போட்டில் போட்டு காட்டியிருக்கணும். இந்த பெரிய கப்பல் ஒன்று போய்க்கொண்டிருக்குது பாருங்க. இது பெரிய ஒரு கப்பல், வெளிநாட்டு கப்பல் வந்து நிற்கிது பாருங்க. அடுக்கு மாடி கப்பல். இப்போ அதுக்குள்ள ஆக்கள் இருக்கின. இப்போ நாங்கள் மெட்ட சைட்டுக்கு போவோம் பாருங்க. இங்காலையும் அப்படியே ஃபுல்லாகவே கப்பல் தான் தரிச்சு நிற்கிது பாருங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய தீவு ஒன்று உங்களுக்கு தெரியும். அது வந்து துரோணியத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. முன்கோல்மென்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து கோடை காலங்களில் படகு மூலம் அங்கே போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பழைய காலத்தில் ஒரு கோட்டையாக மற்ற பெரிய சிறைச்சாலையாகவும் இருந்ததாம். இப்போது அது ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கால பார்த்தீங்களா, இப்போ கப்பலில் பயணிக்கும் போது ஏதாவது கப்பலுக்கு பழுதான ஏதாவது தேவையான சாமான் எல்லாம் இந்த இடத்துல எடுக்கலாமாம். இவை உடனடியான ஹெல்ப்புகள் எல்லாம் இதிலிருந்து பெறக்கூடிய மாதிரி இருக்குமாம். இப்போ இது இங்கால பக்கத்தில், அந்த கடலுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன கட்டிடம் உண்டு, உணவு தயாரிக்கிற இடமாம் அது. இப்போ இது வந்து இந்த கடலுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய ஒரு சர்ச் ஒன்று இருந்தது, கத்தோலிக்க சர்ச் ஒன்று. அப்போ அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவோம்னுட்டு வந்தேன். நான் பாருங்க, அது சரியான உயரமான சர்ச், பழமை வாய்ந்த சர்ச் தான் இது. அப்போ உங்களுக்கு இந்த இதிலிருந்து நான் உங்களுக்கு இந்த கடலை திருப்பி காட்டுறேன்னு பாருங்க. அங்கே வந்து கப்பல் ஒன்று போய்க்கொண்டிருக்கு, பெரிய கப்பல் ஒன்று போய்க்கொண்டிருக்குது பாருங்க. இந்த இடமே நல்ல குளிர்மையாகவும் மற்ற ஒரு பச்சை பசலையண்டு இருக்குது. நல்லா இருக்குது பார்க்க, ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ இங்கால ஒரு சிலை ஒன்று இருக்குது பாருங்க. அதில் இப்போ நான் இங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஆறு, பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. அப்போ அதே ஒருக்கா பாப்போம்னுட்டு வந்து நான் பாருங்கள், இதில் இருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த நோர்வேயில் எப்படியான வீடுகள் பாருங்க, இந்த இடங்களை பாருங்க. இந்த மலை பிரதேசங்கள் கூடின இடம் தான் நோர்வே. அப்போ அந்த வீடுகளும் வந்து மலைகளில் தான் இருக்கும். மற்ற மரங்கள் அப்படி எல்லாமே நல்லா பச்சையாக நல்லா இருக்குது இதிலிருந்து பார்க்கும்போது பாருங்க. மற்ற இந்த ரோட்டுகள் கூட எல்லாமே அந்த ஏத்தம் இறக்கமாக தான் இருக்கும் இங்கே. ஓகே, நான் இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இது வந்து ஒரு பார்க் கொண்டு. இப்போ இதில் பாருங்க, இப்போ இதில் ஒரு இந்த பெண்ணின் சிலை இருக்குது. இவாக்கு வந்து சிஸ்ஸி கிளைன் என்ற பெயர். இது 13 வயசு பெண்ணின் சிலை தான் இது. இவ வந்து ஒரு யூத இனத்தைச் சேர்ந்த பெண். இரண்டாம் யுத்த காலத்தில் ஹிட்லரின் ஆக்கள் இங்கே இருந்த காலத்தில் இந்த பெண்ணையும் இந்த பெண்ணின் சகோதரன், மற்ற தகப்பன் எல்லாரையுமே கொலை செய்தார்களாம். அப்போ அதன் நினைவாகத்தான் இந்த பெண்ணின் சிலையை இந்த பூங்காவில் வச்சிருக்கிறாங்க. இந்த பெண்ணின் பெயரிலேயே இந்த ரோட்டும் இருக்குது. இந்த ரோட்டுக்கு இந்த பெண்ணின் பெயர் தான் வச்சிருக்கணும்.
அது ஏனெண்டா இவாண்ட குடும்பமாக இங்கவே இவையள் இருந்தவையாம், இந்த இடத்துல தானாம் இவர்கள் வாழ்ந்தார்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு வருடமுமே இவைய நினைவு கூர்றதுன்னு சொல்லியும் சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ நீங்கள், நான் இப்போ ஓரளவு உங்களுக்கு இந்த இடங்களெல்லாம் காட்டியிருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு விளக்கமும் தந்திருக்கிறேன். எனக்கு முழுமையான ஹிஸ்டரி வரலாறுகள் பெருசாக தெரியாது. எனக்கு தெரிந்த விடயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே நேரம் இப்போ நான் இந்த வீடியோவை முடிக்க போகிறேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வேறொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.